அதாவது உயிருடன் ஒன்றிடும் உணர்வுகளை ஒளியின் சுடராக மாற்ற வேண்டும், அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று அடிக்கடி ஞானகுரு அவர்கள் நமக்கு சொல்வதனுடைய நோக்கங்களை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று ஒரு முலாம் பூசுகின்றார்கள். உதாரணமாக ஒரு துருப்பிடிக்கக்கூடிய ஒரு உலோகத்தை அது துருப்பிடிக்காத நிலையாக அதில் எப்படி வேறு ஒரு உலோகத்தை அதில் முலாமாக பூசுகின்றார்களோ, ஆக பூசப்படப்படும் போது அதற்குள் இருக்கக்கூடியது அதற்குள் மறைந்து விடுகின்ற. இது போன்றுதான் நமது உயிர் அணு அதற்குள் வெப்பம், காந்தம், விஷம் என்ற நிலைகள் தொடர்ந்து அது துடிப்பின் நிலையிலாக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அதனுடைய ஈர்ப்பு, அதனுடைய காந்தத்தால் கவரக்கூடிய நிலைகள் தான் இந்த உயிர் அணுவை சுற்றி அது ஒரு போர்வையாக, அல்லது பாலை நாம் காய்ச்சினால் இதில் எப்படி ஆடை விழுகின்றதோ, அல்லது நாம் அடுப்பை எரிக்கப்படும் பொழுது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆவிகள் மேலே ஒரு இடத்திலே படிந்தால் கரியாக, கரிக்கட்டையாக படர்கின்றது. இது போன்றுதான் இந்த உயிர் அதனுடைய வெப்பத்தினால் மற்றொன்றை இழுத்து கவர்ந்து தன்னுடன் ஐக்கியமாகும் பொழுதுதான் அது நமக்கு கண்ணுக்கு புலப்படக்கூடிய சக்தியாக உடலாக தெரிகின்றது. இருந்தாலும் இன்று நாம் அதே பாலை காய்ச்சி அதை ஆற வைத்து அதை உரையூற்றி மோராக அதை நாம் கடைந்து அதில் இருக்கக்கூடிய வீரிய சத்தாக அந்த வெண்ணெயை அதை நாம் எப்படி பிரித்து எடுக்கின்றோமோ, அந்த வெண்ணெயை உருக்கினால் நெய்யாக எப்படி சக்தி வாய்ந்ததாக எடுக்கிறோமோ, இதுபோலதான் இந்த உயிர் நுகர்ந்து கொண்ட உணர்வுகள் அனைத்துமே தனக்குள் உடலாக உருவாக்கினாலும் அந்த மோரை நாம் கடையப்படும் பொழுது அதில் வெண்ணெய் பிரிந்து வருவது போன்றுதான் இந்த உடலிலே இந்த உயிர் தனக்குள் அது ஆன்மாவாக, அது ஒரு முலாமாக அதனுடன் போர்த்திக் கொள்கின்றது. அதுதான் உயிருடன் ஒன்றும் உணர்வுகள் என்று சொல்வது. எப்படி அந்த மோரை கடையும் பொழுது அது எதிர்மறையாக அந்த மத்திலே அந்த வெண்ணையாக அதில் ஒட்டுகின்றதோ, இது போன்றுதான் இந்த உயிர் இதனுடைய துடிப்பின் நிலைகள் கொண்டு இந்த உடல் இருக்கக்கூடிய சகல அணுக்களிலும் ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம் என்று துடித்து ஒரு கடைசல் போன்று தொடர்ந்து இது துடித்து நுகர்ந்த உணர்வுகள் இங்கே பல கோடி அணுக்களாக மீண்டும் மீண்டும் மாற்றி அமைத்து உருவாக்கி அது நம் இரத்தங்களிலும் நரம்புகளிலும் எலும்புகளிலும் ஊனிலும் விந்துகளிலும் அது சிறுக சிறுக வடிகட்டி அதில் விளைந்த வீரிய உணர்வு தான் உயிர் அணுவாக நாம் எதை சொல்லுகின்றோமோ அந்த உயிர் அணுவிலே ஒரு முலாம் பூசியது போன்று இன்று நாம் ஒரு வர்ணம் தீட்டுகிறோம் என்று சொல்லுகின்றோமே, இதுபோல் அதில் ஒட்டுகின்றது. தேனீக்கள் எவ்வாறு தேன் கூடை கட்டி அதில் தேனை சேகரித்து வைக்கின்றதோ, இது போன்றுதான் இந்த உயிர் அணு என்று சொல்கின்றமே, இதுவும் இப்படி அணு சிசுக்களாக இந்த உடலில் விளைந்ததை அதனுடைய முலாமாக சேர்த்துக் கொள்கின்றது. இந்த சூரியன் அதை சுற்றி கோள்கள் நட்சத்திரங்கள் எப்படி சுழல்கின்றது, இது போன்றுதான் இந்த உயிர் தனக்குள் இத்தகைய வடித்த சத்துக்களைத்தான் உயிர் ஆன்மாவாக சேர்த்துக் கொள்கின்றது. அந்த உயிர் ஆன்மா என்று சொல்லுகின்றமே, அதைத்தான் உயிருடன் ஒன்றிடும் உணர்வுகள் என்று இங்கே ஞானகுரு குறிப்பிடுகின்றார்கள். அது உயிருடன் ஒன்றிடும் உணர்வுகள் என்றால் இந்த உயிர்தான் தனக்குள் அதை ஈர்த்து சேமிக்கின்றது. இந்த உடல் உயிரால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே சொன்னது போன்றுதான் இந்த உயிர் இயங்கக்கூடிய காந்த ஈர்ப்பும் இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்களுடைய காந்த ஈர்ப்புக்கும் அதில் எதிர்மறையான அதிர்வுகள் அழுத்தங்கள் கூடி குறைந்து ஆகும் பொழுது இந்த உயிரால் இந்த உடல் அணுக்களை இயக்கக்கூடிய திறன் அது குறையும் பொழுது, இப்பொழுது நாம் எப்படி ஒரு சாதாரண காந்தத்தை வைத்து ஒரு இரும்பை அல்லது ஒரு சின்ன ஒரு இரும்பை நாம் இழுத்து பிடிக்கின்றது, இதுவே வலுகொண்ட காந்தமாக இருந்தால் இது அனைத்துமே அது இழுத்து பிடித்துக் கொள்கின்றது. இது போன்றுதான் இந்த உயிரும் இந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்களும் அதனுடைய காந்த சக்தியின் தொடர் கொண்டுதான் இயங்குகின்றது. ஆனால் இதை காட்டில் வலுவான காந்தம் இந்த உயிரான்மாவை ஈர்க்கக்கூடிய நிலை வந்துவிட்டால் இந்த உடலுக்குள்ளிருந்து இது வெளி சென்றுவிடும். ஆனாலும் இந்த உயிர் இந்த உடலில் விளைய வைத்த எப்படி மோரிலிருந்து அந்த வெண்ணெயை நெய்யை நாம் எடுக்கின்றோமோ இது போன்று விளைந்த சத்தை அதைத்தான் உணர்வுகள் என்று சொல்லுகின்றனர். ஆனால் சத்து என்றால் நமக்கு புரியாது. ஆனால் உணர்வுகள் என்று சொல்லப்பட போகும்போது இதில் நாம் வாழ்நாள் முழுவதும் எந்தெந்த உணர்வுகளை அதிகமாக நாம் சுவாசித்து, அதான் அதிகமாக என்றால் இதில் பற்று கொண்டு, அதே சமயத்தில் நாம் உடலை விட்டு பிரியும் பொழுதும் எந்த நினைவு இதில் வளர்ச்சி பெற்றதான் நினைவுக்கு வரும். நாம் சொல்லலாம், நான் அதை ஆசைப்பட்டேன், இதை ஆசைப்பட்டேன், இதையெல்லாம் நினைத்தேன். ஆனால் உடலை விட்டு பிரியும் பொழுது தன் பிள்ளையையோ தன் மனைவியையோ தன் கணவனையோ அல்லது மற்ற நெருங்கிய நண்பர்களையோ அல்லது யாராவது உதவி செய்தால் அவர்களையோ அல்லது ஒருவன் துரோகம் செய்தான், அவனை நான் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, அவனை விடக்கூடாது என்றோ, இப்படி எதன் மீது இந்த உணர்வின் ஈர்ப்பு நிலைகள் அதிகமாகின்றதோ அதற்கொத்த உணர்வுகள் தான் உயிரான்மாவிலே சேர்ந்து அதுவே ஈர்க்கக்கூடிய திறனாக மாறி இந்த உயிரை அந்த ஈர்ப்போட்டத்திற்கு அதை அழைத்து சென்றுவிடும். அதனால்தான் இந்த உயிரிலே ஒன்றக்கூடிய உணர்வுகளை நாம் ஜாக்கிரதையாக எதை உயிருடன் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நாம் கவனமாக கையாள வேண்டும் என்று அதை உணர்த்துவதற்குத்தான் அடிக்கடி இந்த உபதேசமாக உயிருடன் ஒன்றிடும் உணர்வுகளை ஒளியின் சுடராக மாற்ற வேண்டும், ஒளியின் சரீரம் அப்பொழுதுதான் பெற முடியும் என்று திரும்ப திரும்ப இதை சொல்வது. ஆக பற்று நாம் இந்த உடல் வாழ்க்கையோ நம்மை சார்ந்தவர்களுடைய சிந்தனைகளோ தொழிலோ அல்லது உடலில் ஏற்பட்ட நோய்களோ அல்லது மற்றவர்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியான நிகழ்வுகளோ அல்லது உலகில் நடக்கக்கூடிய எத்தனையோ இது போன்ற நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதன் மீது நம்முடைய நினைவுகள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய எண்ணங்கள் செல்லுமானால் இந்த உடலில் அதுதான் விளையும், அதுதான் உணர்வுகளாக வரும். அந்த உணர்வுகள் தான் உயிர் எப்படி ஒரு நெல்லை நாம் நாற்று நட்டு அதை மீண்டும் வேறு இடத்திலே ஊன்றப்பட போகும்போது வளர்ச்சி பெற்று நெல் மணிகளாக கொடுக்கின்றது. இப்படித்தான் நாம் பிறருடைய உணர்வுகளை நாம் இந்த உடலுக்குள் அதிகமாக எந்தெந்த அடிப்படையில் எதனுடைய அழுத்தங்கள் கூட்டி குறைந்து நமக்குள் சேர்க்கின்றோமோ, நெல்லை போட்டால் நெல் மணிகள் வருவது கொண்டு எந்த மனிதனுடைய அல்லது யாரை பற்றிய அல்லது எதை பற்றி அல்லது எந்த சம்பவங்களை பற்றி நம் நினைவில் இருந்ததோ அதுவே இந்த உணர்வலைகளாக வீரிய சத்தாக அது வடிக்கப்பட்டு அதுதான் உயிருடைய ஈர்ப்பிலே ஆன்மாவாக உயிர் ஆன்மாவாக சேரும். அதுதான் உயிரிடம் ஒன்றிடம் உணர்வுகள் என்று சொல்வது. ஆக நாம் உயிரை பற்றி தெரிந்து வைத்திருந்தாலும் சரி, நாம் உயிரை எண்ணி தியானித்தாலும் சரி, அல்லது உயிரை பற்றியே ஒருவருக்கும் தெரியவில்லை, அவர்களுக்கு தியானம் என்றாலும் தெரியாது என்றாலும் அவர்களுடைய நுகரும் அவர்களுடைய சுவாசிக்கக்கூடிய உணர்வுகளும் இதே போன்றுதான் இயங்குகின்றது. ஆக உயிரை பற்றி தெரிந்தால்தான் உயிர் ஆன்மாவாக மாறும் என்பது அல்ல. எந்த உணர்வுகள் பால் அவர்கள் வாழ்க்கை அதிகமாக செல்லுகின்றதோ அது முதலில் சொன்ன மாதிரிதான் பாலில் இருந்து நாம் எப்படி வெண்ணெயை கொண்டு வருகின்றோமோ அது போன்றுதான் இந்த உயிர் இந்த வாழ்நாள் முழுவதும் எதையெல்லாம் நாம் வலுக்கொண்டு சுவாசித்து அதில் வடித்த நிலைகளைத்தான் உயிரை பற்றி தெரிந்தாலும் சரி, தெரியவில்லை என்றாலும் சரி, எண்ணினாலும் சரி, எண்ணாவிட்டாலும் சரி, அதைத்தான் அது கவர்ந்து தனக்குள் அது சேர்த்துக்கொள்ளும். இது இயற்கையினுடைய நியதி. ஆக இந்த உண்மைகளை நாம் உணர்ந்து கொண்டுதான் அந்த உயிரோடு ஒன்றக்கூடிய உணர்வுகளை நாம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால் இதுதான் ஆறாவது அறிவு கார்த்திகேய என்று சொல்வது. நாம் தெரிந்து கொண்டோம். அதை தெரிந்து கொண்ட நிலையை வைத்து நாம் நம் உணர்வுகள் எப்படி அது உயிருடன் ஒன்றுகிறது என்பதை தெரிந்து கொண்டோம். இதுதான் அடுத்த நிலைக்கு நம்மை வழிவகுக்கிறது என்று தெரிந்து கொண்டோம். ஆகவே அந்த உயிரோடு ஒன்றக்கூடிய உணர்வுகள் எப்பொழுதுமே அது ஒளியாகத்தான் இருக்க வேண்டும், அது ஒளியின் சுடராகத்தான் மாற்ற வேண்டும் என்பதை அந்த கட்டாயப்படுத்தி அதுதான் நமது எல்லை, அதுதான் நம்மை அந்த ஒளியின் நிலையாக அழைத்துச் செல்லும், சப்தரிஷி மண்டலத்திற்கு அழைத்துச் செல்லும், துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். என்றால் இனம் இனத்தை வளர்க்கும் எந்த ஒளியான உணர்வுகளை நாம் இந்த வாழ்நாளில் அதிகமாக சேர்க்கின்றோமோ அதுதான் உயிரிலே இணைகின்றது. ஆக இந்த உயிருடன் ஒன்றி உணர்வை ஒளியாக மாற்றிய அந்த கூட்டமைப்பிற்கு இது தன்னிச்சையாக நம்மை அழைத்துச் சென்று அங்கே கொண்டு போய் நமது உயிர் நிற்பாட்டும். அதனால்தான் உயிருடன் ஒன்றிய உணர்வுகள் என்று அதை ஒளியாக மாற்ற வேண்டிய அவசியத்தை சொல்லுகின்றனர். ஆனால் இப்படிப்பட்ட ஒளியான கூட்டமைப்பு தான் துருவ நட்சத்திரம், சப்தரிஷி மண்டலங்கள். இது இல்லாதபடி நாம் பிறிதோருடைய உணர்வுகளை நினைவுகளை எண்ணி அதை அதிகமாக சேர்த்திருந்தால் நம்முடைய அடுத்த நிலை அங்கே கொண்டு போய் அந்த வட்டத்திற்குள் சென்று 48 நாள் கழித்து அங்கே கொண்டு போய் சேர்த்துவிடும். அந்த உயிரோடு ஒன்றிய உணர்வுகள் எப்படி ஒரு மான் புலியினுடைய வாயிலோ நரியினுடைய வாயிலோ சிக்கி நரியினுடைய உணர்வுகள் அதிகமாக அந்த கடைசி நேரத்தில் எடுத்து உயிரான்மாவை சேர்க்கப்பட போகும்போது அந்த ஆன்மாவில் சேர்த்துக்கொண்ட நிலைகளுக்கொப்ப புலியினுடைய ஈர்ப்புக்கோ நரியினுடைய ஈர்ப்பிற்கோ அந்த உயிரான்மா அழைத்து சென்று அதற்கொத்த நிலையாக அங்கே வளர்ச்சி கொண்டு செல்வது போன்றுதான் இங்கே நாம் இந்த மனித வாழ்க்கையில நமது சேமிப்பு ஒளியான உணர்வுகளாக இருக்க வேண்டும். அதனால்தான் ஞானகுரு அவர்களும் நமக்கு இந்த தியான பயிற்சியிலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை நம் ரத்தநாளங்களை செலுத்தச் செய்து ஜீவான்மாக்கள் ஜீவாணுக்கள் என்று வரிசைப்படுத்தி சிறுகுடல் பெருங்குடல் இருந்து எல்லா உறுப்புகளுக்கும் அந்த உருவாக்கிய அணுக்களுக்கும் தோல் மண்டலம் வரை பாய்ச்சி நம்முடைய எண்ணம் சொல் செயல் புனிதம் பெற்று நாம் பார்ப்பதனைத்தும் நாம் கேட்பதனைத்தும் நாம் நுகர்வதனைத்தும் நம் வெளிப்பாடுகள் அனைத்துமே அந்த ஒளியான உணர்வு அமைய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் இந்த ஒளியான உணர்வுகளை நாம் சமைத்து இதையே நமக்குள் வலுவாக்கி இந்த உணர்வுகளை உயிரோடு ஒன்றச் செய்ய வேண்டும். ஆக உயிரோடு ஒன்றக்கூடிய உணர்வுகள் ஒளியின் உணர்வாகத்தான் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த ஒளியான நிலைகளை நாம் பிரகாசிக்கமாக அது கொண்டு வருவதற்குத்தான் இதை நமக்கு பயிற்சியாக கொடுத்துள்ளார்கள். ஆக வெறும் பயிற்சி அல்ல, அதையே நினைத்து கொண்டிருப்பதல்ல, நம்முடைய பற்று அந்த ஒளியான நினைவுகள் இருக்க வேண்டும், அந்த ஒளியான உணர்வுகள் இருக்க வேண்டும். ஏன்னால் அந்த ஒளியின் நிலை பெற்றவர்கள் தான் ரிஷிகள், ஞானிகள். ஆக அந்த அருள் சக்தியை நாம் இணைத்து கொண்டே வந்தால் இந்த உயிர் அதையே சமைத்து அதையே பெருக்கி இந்த உடலை உருவாக்கிய அணுக்களுக்கு எப்படி மான் புலியாக மாறியதோ அந்த மானினுடைய நினைவாற்றல் புலியின்பால் சென்று அந்த ஈர்ப்போட்டத்திற்கு அதை அழைத்து சென்றதோ, நாம் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய நினைவுகளை புலி, அதாவது நம் மான் அந்த புலியை கூர்மையாக எண்ணி இயங்கியது போன்று நாம் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சப்தரிஷி மண்டல மகரிஷி உணர்வுகளை நாம் கூர்மையாக எண்ணினோம் என்றால் நம்முடைய நினைவாற்றல் அங்கே இருந்தால் அதுதான் இந்த உயிரோடு ஒன்றக்கூடிய உணர்வுகளை ஒளியாக மாற்ற செய்வது. அதான் கூர்மை அவதாரம் என்றும் சொல்வது அதுதான். ஆக அந்த கூர்மை அவதாரத்தினுடைய விளைவுதான் உயிரோடு ஒன்றக்கூடிய உணர்வுகள் என்று இங்கே அதை விளக்கமாக சொல்லி புருவ மத்தியிலே திரும்ப திரும்ப துருவ நட்சத்திரத்தையும் மகரிஷிகளையும் ஞானிகளையும் நாம் அதை எண்ணும்படி சொல்வதனுடைய சூட்சமும் அதுதான். ஆக இங்கிருந்து ஆணையிடப்படும் பொழுது நாம் எடுக்கக்கூடிய உணர்வுகள் அதான் மூலாதாரம் என்று சொல்வது. நம் உயிர் மூலமாக இருக்கின்றது, நாம் எடுக்கக்கூடிய சுவாசம் ஆதாரமாக அமைகின்றது. ஆக மூலாதாரத்தில் மூன்றலம் கனல் என்று சொல்லப்பட போகும்போது அந்த ஒளியான உணர்வுகள் கனலாக எழும்பினால் நம் உயிர் இந்த ஈர்ப்பிலே, புவியின் ஈர்ப்பில் நிற்காது. எந்த துருவ நட்சத்திரம், இந்த சப்தரிஷி மண்டலம், எந்த மகரிஷி மண்டலம் எண்ணினமோ அதை வலுவாக தான் கண்ணன் வெண்ணையை திருடினான் என்று சொல்வது. ஆக அந்த வலுவான உணர்வுகளை உயிரான்மாவாக சேர்த்து நம்மை அங்கே அழைத்துச் செல்லும். ஆக இதைத்தான் உயிருடன் ஒன்றும் உணர்வுகளை ஒளியின் சுடராக நாம் மாற்றி ஒளியின் சரீரம் பெற வேண்டும் என்று ஞானகுரு நமக்கு இதை தெளிவாக கொடுத்துள்ளார்கள்.